நம்ம பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நம்ம பாஜகவோட நிர்வாகியான மதுவந்தி அவர்கள் நடித்த ஒரு சினிமாவை பார்த்துவிட்டு பாராட்டும் இந்த காணொலியை நம்ம பாஜக நிர்வாகி திருமதி மதுவந்தி அவர்கள் அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல போட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
ஒரு ஒரு ஃப்ரேம் என்ன சார், ஆண்டவன் எவ்வளவு பெரிய அருள் இருந்தா மூணு ஜென்ரேஷன் நடிக்க முடியும் பாருங்க. ஏன்னா எனக்கு நான் நான் பார்த்த ஒரே ஒரு நாடகம் உங்க நாடகம் தான், பார்த்த ஒரே ஒரு படமும் இந்த படம்.
அது அப்படியே பார்த்துட்டு போதும்.
கிரேட் சார், வெரி எமோஷனல். இனிமே டைலாக்ஸ் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், படத்துக்கு கொண்டு I think you
பா விஜய் எழுதி எழுதினாங்க.
பா விஜய் தான் டைலாக். ஒரிஜினல் வெங்கட் எழுந்தது. அந்த கதையை அப்படியே வச்சு Suresh Krishna beautiful screen play, பா விஜய் வசனம் ஃபுல்லா
sharp words.
ஃபுல்லா அவருடைய ஸ்கிரீன்.
டிராமாக்கு அது பயங்கரமா இருந்துச்சுங்க, சினிமாக்கு அது பயங்கரமா
அது
சினிமாக்கு இது. ஆமா ஆமா,
இருக்கும்.
அதுதான் அதுதான் வித்தியாசம்.
அது எப்படி அந்த மாதிரி மாத்துனீங்கன்னு எனக்கு தெரியல சார்.
அதுதான் அதுதான்.
சுரேஷ் கிருஷ்ணா அவரோட கைவண்ணம்.
பயங்கரம்.
நாங்க வந்து ஒரு சூத்திரதாரி, நாங்க ஆடணும். அதுதான். எனக்கு ஏதோ கொஞ்சம் சுமாரா நான் நடிப்பேன்.
வேற லெவல். ஐயோ
எனக்குன்னு ஒரு நடிகர் இருக்கார்ல, போகரோடுக்காரர், அவர் எனக்கு இன்ஸ்பிரேஷன்.
அவர்தான் எல்லாமே இவருக்கு.
எனக்கு போகரோடு தான் இன்ஸ்பிரேஷன். ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆமாங்க சார், ஜஸ்ட் கமிங் ரைட்.
இந்த வீடியோவை பகிர்ந்து மதுவந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குடும்பத்திற்கு இந்த மாதிரியான பாராட்டுகளை பெறும்போது உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. மாண்புமிகு மாநில தலைவர் அவர்களுக்கு என்ன நன்றி சொல்வது என்றே எங்களிடம் வார்த்தைகள் இல்லை. மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பித்ருகளுக்கும் இறைவனுக்கும் இந்த நேரத்தில் மிக்க நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு மதுவந்தி அவர்கள் நன்றியை சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பேட்டியிலையும் இந்த படத்தை பற்றி அவர் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த பேட்டியவும் நீங்க பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
மெயின் கேரக்டர் ஐயா ஐயா பண்ணிருக்காங்க. அவரு அவருடைய மகள் நிஜ வாழ்க்கையில சினிமாவுல அவங்க ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டா ஒரு பெரிய ரோல். ஐயாவுடைய பேரன், அக்காவுடைய தம்பி, அவர் வந்து ஒய்ஜி சாருடைய இளம் வயது ரோல் அதை பண்ணியிருக்காங்க. ஒரு குடும்பத்திற்கு ஆண்டவனுடைய அருள் முழுமையா கிடைச்சா மட்டும்தான் மூன்று தலைமுறை ஒரு படத்தில் நடிக்க முடியும். இந்த குடும்பத்துக்கு ஆண்டவன் கொடுத்தா ஆண்டவனுடைய அருள், இந்த பிரபஞ்சத்தினுடைய பார்வை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் கலந்த ஒரு சினிமா. ஸ்பிரிச்சுவாலிட்டி டெப்த் இருக்கு, ஒரு இசையினுடைய கலவை ரொம்ப டீப்பா இருக்கு, ஒரு குடும்பத்தினுடைய பாச பிணைப்பு இருக்கு. மிக மிக அற்புதமான ஒரு திரைப்படம்.